ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி பிளாசமில் ஒரு க்ளீனிங் வீடியோ மாதிரி தான் பார்க்க போகிறோம். வேறு எதுவுமே கிடையாது, it refers to garden தான். நம்ம எல்லாரோட கார்டன்லேயும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு செடி இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கியிருப்போம், ஆனால் நம்ம அதை பார்த்துக்கவே முடியாத மாதிரி. அந்த மாதிரி எங்கள் கார்டனில் இருக்கிற ஒரு செடி தான் வந்து அல்லி செடி. அதில் நாங்கள் நிறைய மீன்லாம் விட்டு சூப்பராக ஸ்டார்டிங்கில் வச்சுருந்தோம். ஆனால் போக போக அதில் அந்த பாசி எல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அதை மெயின்டைனே பண்ணலை. இன்றைக்கி சரி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி சேஞ்ச் பண்ணோம். நிறைய மீன் இருந்தது முன்னாடியே, அதை நாங்கள் க்ளீன் பண்ணாமல் மெயின்டைன் பண்ணாமல் நிறைய மீன் செத்து போச்சு. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மீன் இருந்தது, அதை வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு தான் கொஞ்சம் மீனையும் வந்து நம்ம வந்து எப்படியோ பாதுகாத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் அல்லி செடி வச்சுருந்த பாட்டையும் நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தண்ணியில் வைக்கிற செடி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஈஸியாக வந்து அந்த க்ரீன் கலரில் பாசி மாதிரி பிடிச்சிரும். அது ரொம்பவே நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த செடி நம்ம வீட்டில் வச்சுருந்தா நம்மளோட பசங்களுக்கு நல்லா படிப்பு வரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தண்ணியில் வைக்கிற செடியை நீங்கள் வந்து at least two weeks once clean பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரொம்ப அழுக்காயிடும். அதுக்கப்புறம் மீனுக்கெல்லாம் ஃபுட்டு போட்டுட்டு ரொம்ப நீட்டாக இருந்தது. அப்படி நம்ம க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தோன்னா ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கும். அதை க்ளீன் பண்ணவும் நம்மளுக்கு பிடிக்காது. அதனால அப்பப்போ க்ளீன் பண்ணுறது பெஸ்ட்டு. இந்த செடியை நல்லா பெருசாக இருக்கிற தொட்டியில் வச்சிங்கன்னா நல்லா பூ தரும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ்க்கு நம்ம டெய்லி பிளாசமை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.